அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 20/7/2024 சனிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கவும், வாழ்க்கையிலே வெற்றிகள் கிடைக்கவும், எல்லாம் வல்ல லக்ஷ்மி ஹயக்ரீவரின் அருள் கிடைக்கவும், கல்வியிலே மாணவர்கள் சிறந்து விளங்கவும் லக்ஷ்மி ஹயக்ரீவரின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆடி மாதம் 4ஆம் நாள். இன்று பௌர்ணமி மாலை முதல் ஆரம்பமாகி நாளை மாலை வரை உள்ளது. இன்று மாலை 6:09 வரை சதுர்த்தசி திதியும் அதன் பின்னர் பௌர்ணமி திதியும் உள்ளது. இன்று அதிகாலை 3:05 வரை மூல நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் பூராட நட்சத்திரம் ஆரம்பமாகின்றது. இன்று அதிகாலை 3:05 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று ரோஹிணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும் உள்ளது. ராகுகாலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் ராசி அன்பர்களே, இரண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கின்ற செவ்வாய் பகவானால் கோபம் வரும். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். தேவையில்லாமல் கோபப்படக்கூடாது. வீட்டிலே சில குழப்பங்கள் வந்து போகும். வாகனங்களிலே செல்லும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக அலர்ட்டாக இருக்க வேண்டிய நாள். நண்பர்கள் வழியிலே சில பிரச்சனைகள் வந்து போகும். வியாபாரிகள், தொழிலதிபர்கள் கடன் விஷயத்திலே கராராக இருக்க வேண்டிய நாள். குழந்தை செல்வங்களுக்காக நீண்ட நாட்களாக காத்திருப்பவர்கள், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வீட்டிலே உள்ள பெண்கள், குடும்பத் தலைவிகளுக்கு ஆரோக்கியம் விஷயத்திலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 3. ரிஷபராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள்.
தேவையில்லாமல் கவலைப்பட்டு உங்கள் ஆரோக்கியத்திலே பிரச்சனைகளை ஏற்படுத்தாதீங்க. இது நடக்குமோ அது நல்லபடியாக நடக்குங்கிற மாதிரி போக வேண்டிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். ராகு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் சில விஷயங்கள் காரியங்களிலே வெற்றிகள் கிடைக்கும். டெய்லராக இருப்பவர்கள், பிளம்பராக, எலக்ட்ரீஷியனாக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். புது வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். வெளிநாட்டிலே கம்பெனி விட்டு வேறு கம்பெனிக்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், சமூக சேவையாளர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கௌரவம் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 7. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களே, பேச்சிலே நிதானம் தேவை. சூரிய பகவான் இரண்டாம் இடத்திலே இருப்பதனால் யார்கிட்ட என்ன பேசினாலும் கவனமாக நிதானமாக பேச வேண்டும். அதே போல் மாணவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள், படிக்க வேண்டிய நாள். மரைன் என்ஜினியரிங் படித்த மாணவர்கள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்த மாணவர்களுக்கு சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு நாள் இந்த நாள். காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். உங்களுடைய காதலை இரு வீட்டாரும் ஏற்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் வீட்டில் நடப்பதற்கு நல்ல சகுனங்கள் தென்படும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 4. கடகராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். புதன் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த இழுபறிகள் நீங்கும். சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும் அல்லது இடம் வாங்கணும் நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். உங்களுடைய சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா தசா புத்தி மற்றும் செவ்வாய் கிரகத்தினுடைய கோச்சார ரீதியான பலன்கள் அனுகூலமாக இருந்தால் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்களை தரக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் போது மற்றவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் 7. சூரியன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். விரயஸ்தானத்திலே உள்ள கிரகங்களால் விரயங்கள் கூடும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், வீட்டிலே உள்ள பிரச்சனைகளை வெளியிலே சொல்ல வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகாரிகளின் நெருக்கடி ஏற்படும். வியாபாரிகள், தொழிலதிபர்கள் உங்கள் பிஸ்னஸை நீங்களே நேரடியாக உங்கள் கண்ட்ரோலில் வைத்திருப்பது நல்லது. எல்லா பணியாளர்களையும் நம்ப வேண்டாம். அதே போல் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் கிடைக்க வேண்டிய சில உதவிகள் தாமதமாகலாம் அல்லது ஏமாற்றத்தை தரக்கூடும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 9. கன்னிராசி அன்பர்களே, நிம்மதியான நாள். வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலகத்திலே கொஞ்சம் நிம்மதி கிடைக்கக்கூடிய நாள். அதிகாரிகளின் நெருக்கடி குறையும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு அற்புதமான நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்தவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு நிலை இருக்கும். மாணவர்களுக்கு, குறிப்பாக ரிசர்ச் படிக்கும் மாணவர்கள், மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட கோர்ஸ் படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், சமூக சேவையாளர்கள், சட்டத்துறையிலே இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக்குங்க. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 8. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். ஜீவனஸ்தானத்திலே புதனும் சுக்கிரனும் இணைந்து இருப்பதனால் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். வர்ற வாய்ப்பை அல்லது வருகின்ற வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையிலே உள்ளது. கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். புது கடன் வாங்குவதில் கவனம் தேவை. பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும்.
மெடிக்கல் லேப்ஸ், மெடிக்கல் ரிசர்ச் போன்ற துறைகளிலே இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவி இடையே ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ அன்னபூரணி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 2. விருச்சிக ராசி அன்பர்களே, உயர்வான நாள். பாக்கியஸ்தானத்திலே புதன் சுக்கிரன் சஞ்சரிப்பதனால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ப்ரமோஷன் அல்லது இன்கிரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தடைகள் தாமதங்கள் சிலருக்கு நீங்கும். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு அல்லது சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கும் அல்லது வெளியூரிலிருந்து உங்களுடைய சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கும் அனுகூலமான நாள். பயணங்கள் இனிதாக அமையும். காவல்துறை, இராணுவம், ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். விட்டுப்போன அல்லது பிரிந்த சொந்த பந்தங்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் 4. தனுசு ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் நடக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் உள்ளவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். மீடியேட்டராக புரோக்கராக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஹோமியோபதி, யுனானி, சித்தா, ஆயுர்வேதம் மற்றும் வர்மா போன்ற மாற்று மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். நல்ல செய்திகள் வந்து சேரும். டைவர்ஸுக்காக அப்ளை செய்தவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. பரம்பரை சொத்துக்கள், மூதாதையர் சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களிலே உங்களுக்கு கோபம் வர்ற மாதிரி இருக்கும். பொது இடங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். சில பொருள் காணாமல் போவதற்கான வாய்ப்பு உண்டு. ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், இன்டீரியர் டெக்கரேட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். பணம் விஷயத்திலே வியாபாரிகள், தொழிலதிபர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஊழியர்களால் சில தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதிலே சில தடைகள், தாமதங்கள் வரும். தாய்வழி உறவுகளால் சில தேவையில்லாத வீண் விரயங்கள் வந்து போகும். கலைத்துறையினருக்கு வருகின்ற வாய்ப்புகள் கை நழுவி போகக்கூடிய நாள். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 2. கும்பம் ராசி அன்பர்களே, அலைச்சல்கள் உள்ள நாள். செவ்வாய் பகவானால் தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கும், வீண் டென்ஷன்கள் இருக்கும். சகோதரிகளுடன் சில பிரச்சனைகள் வந்து போகும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபோட்டோ ஃப்ரேம் கடை வைத்திருப்பவர்கள், டைல்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையிட்ட இல்லாத விஷயங்களிலே தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். சொந்த பந்தங்கள் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். தந்தை வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். சகோதரர்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 3. மீனம் ராசி அன்பர்களே, தைரியம் வருகின்ற நாள். செவ்வாய் பகவான் வலுவாக இருப்பதனால் தைரியமாக இருப்பீர்கள். சில விஷயங்களிலே மற்றவர்கள் ஆச்சரியப்படும் விதத்திலே நடந்து கொள்வீர்கள். டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உண்டாகும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருக்கும் தம்பதியருக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஆன்மீகவாதிகளுக்கும் அற்புதமான நாள். மாலை நேரத்தின் பின்னர் விவசாயிகள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள்.
இன்று பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 2. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல காலபைரவ பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.